வணக்கம் நம்மளே. காலை ஏழு மணிக்கு என்னோட ஒய்ஃப் எழுப்ப ஆரம்பிச்சிட்டான். இன்றைக்கி என்ன டேன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டான். ஒய்ஃபு வந்து காலங்காலமாக என்ன டேன்னு கேட்குறாங்கன்னு தெரிஞ்சாலே அது வெட்டிங் டேவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வெட்டிங் டே தான் அப்படின்னு. ஆமாம் பர பரவாயில்லையே கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கலீங்க அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் சமாளிச்சுட்டு எந்திரிச்சிட்டு ஒரு காப்பியை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சரி கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். சரி பல்லெல்லாம் விளக்கிட்டு அதுக்கப்புறம் போய் ஷவர் பாத் எடுக்கலான்ட்டு ஒரு ஷவர் பாத் நல்லா வந்து சுருக்குன்னு ஹீட்ரு போட்டு நல்லா குளிச்சாச்சுங்க. குளிச்சுட்டு எங்கே கிளம்ப போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் வந்து சி சஸ்பென்ஸ் அண்ட் சீக்ரெட் அப்படின்னு சொல்லலாம். குளிச்செல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே ரெடி ஆகிட்டா. ஐசியமாக ரெடி ஆனது மட்டும் இல்லைங்க, பூஜை ரூமுக்குள்ளே வந்து பயங்கர பக்தி பரவசமாக இருந்தா. என்ன பண்ணிட்டு இருந்தா, நான் விளக்கெல்லாம் பற்றி வச்சுட்டு தீபாராதனை காட்டியிருந்தா. அப்புறம் எனக்கும் பார்த்தீங்கன்னா ஹைட் பக்கத்தில் கொஞ்சம் அப்பா ஃபோட்டோக்கெல்லாம் காமி அப்படின்னா அப்புறம் எங்கள் அப்பா ஃபோட்டோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தீபாராதனை காட்டிட்டு அப்புறம் கேலண்டரில் இருக்கிற சாமி ஃபோட்டோ சுற்றி இருக்கிற ஒரு சாமி ஃபோட்டோ விடாமல் எல்லாத்துக்கும் தீபாராதனை காட்டிட்டு சரி கிளம்பு போகலாம் அப்படின்னு சொன்னால் எங்கே அப்படின்னா அதான் பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி வாங்க பா க சொல்கிறேன் சர்ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். அப்புறம் சரி காருக்குள்ளே ஏறு அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளே ஏறிட்டு கூட்டிகிட்டு போனேன். எங்கே நம்ம போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே இல்லைங்க, நம்ம வந்து போன வருஷம் இதே நாள் எந்த இடத்துல நம்ம கல்யாணம் ஆச்சோ அதே கோயிலுக்கு தான் போகிறோம். எந்த கோயில் பார்த்தீங்கன்னா தொண்டாமுத்தூரில் இருக்கிற அரங்கநாதர் கோயில்னு சொல்லிட்டு பெருமாள் பள்ளி கொண்டிருப்பார் பார்த்தீங்களா, அவர் தலைமையில் தான் எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிருந்துச்சு. நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு போட்டிருந்தேன். கண்ணை மூடி திறக்கறக்குள்ள ஒரு வருஷம் ஆகிப்போச்சு அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பசி ஆகுதுன்னு சொல்லிட்டு சாப்பிட போனோம். எங்கே சாப்பிட போனோம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் மேரேஜ் ஆனப்போ காலையில் எங்கே போய் டிஃபன் சாப்பிட்டோமோ அதே ஹோட்டலில் போய் இப்போ போய் நாங்கள் ரெண்டே பேர் மட்டும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். கூட்டமே இல்லாமல் ஜாலியாக சாப்பிட்டு எங்களோட கல்யாண நாளை வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டுங்க.